நாளைய தினம் 6/3/2025 வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 6 முறை உச்சரித்தோன்னா பரம ஏழையும் கூட பணக்காரராகும் வாய்ப்பு கிடைக்கும், பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை முடிந்து வரும் 7வது திதி தான் இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் இடையில உள்ள தூரம்தான் திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க அப்படின்னும், இந்த 7வது நாள் வரக்கூடிய இந்த சப்தமி திதியில 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தோடு உள்ள சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், அதுவும் வியாழக்கிழமையோடு இந்த சப்தமி திதி இந்த மார்ச் 6ஆம் தேதி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த அற்புதமான நாளில் காலையில் வெறும் வயிற்றோடு எதுவுமே சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம உச்சரிக்கும் பொழுது அதீத பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும். குறிப்பாக பார்த்தோன்னா பணப்பிரச்சனை, பொருளாதார நிதி பிரச்சனை எல்லாமே தீர்ந்து பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னும், பரம ஏழையும் பணக்காரராகலாம் அப்படிங்கிறது இந்த மந்திரத்துக்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த ஒரு மந்திரத்தை காலையில் வெறும் வயிற்றில் சொல்வதன் மூலம் மிகப்பெரிய பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் பார்த்தோன்னா எல்லாத்தையுமே நிர்ணயிப்பது யார் அப்படின்னு பார்த்தோன்னா நவ கிரகங்கள் தான். அந்த நவ கிரகங்களின் செயல்பாட்டால் தான் நம்மளுடைய வாழ்வில் எல்லா விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திதின்னு பார்த்தோன்னா திதிகள் 7 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 7 துதிகளில் 7வது திதி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திதி. அந்த திதியின் பெயர் தான் சப்தமி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானை வழி விடுவதே இதனுடைய முக்கியமான சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. வளர்ப்பிறையில் வரக்கூடிய இந்த சப்தமி திதிக்கு அதி தேவதை யாருன்னு பார்த்தோன்னா சிவதூதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய பகவான் தான். 7 குதிரைகள் பூட்டி இருக்கும் சூரிய பகவானை இந்த நாளில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு.
அந்த வகையில் மார்ச் 6ஆம் தேதி காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்த பிறகு சூரிய பகவான் உதயமாகும் அந்த அற்புதமான நேரத்தில், காலை சூரிய உதயம் நேரத்தில் சூரிய பகவானை நினைத்து கிழக்கு முகமாக பார்த்து நின்றுக்கிட்டு வெறும் வயிற்றோடு இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்து. ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்து. இந்த ஒரு மந்திரத்தை சூரிய பகவானை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து செய்யலாம். அதே போல் இந்த அற்புதமான சப்தமி திதிக்குரிய அதி தேவதை யாருன்னு பார்த்தோன்னா சிவதூதி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிவதூதிக்குரிய காயத்ரி மந்திரத்தை குறிப்பாக சூரிய உதயம் பொழுது வெறும் வயிற்றோடு 6 முறை நம்ம உச்சரிக்கணும். அந்த மந்திரம் ஓம் சிவ தூத்தியை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரஜோதயாத்து. ஓம் சிவதூத்தியை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரஜோதயாத்து. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் சிவதூத்தியை வித்மகே சிவங்கர்யை தீமகி தன்னோ நித்யா பிரஜோதயாத்து. இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை 6 முறை வெறும் வயிற்றோடு நம்ம உச்சரிக்கும் பொழுது மிக அதீத பலனை கிடைக்கும் அப்படின்னும், பரம ஏழையும் பணக்காரராகுவதற்கான வாய்ப்பு, செல்வ செழிப்பு, பணம் வருவதற்கான வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான நாளில் சூரிய பகவான் வீட்டிற்கும் கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டிலையும் பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. குறிப்பாக நம்ம வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு நெய்வேத்தியம் செய்து நம்ம வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சிறிய கட்டி வெல்லம் வைத்து நெய்வேத்தியம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி நம்ம இந்த சப்தமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது மிக அதீதமான ஒரு நல்லது நடப்பதற்கான, வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சப்தமி நாளில் நம்ம தவற விடாமல் இந்த வழிபாடு செய்து பணக்காரராகவும் செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.